Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போகிறாரு. ஸோ எதனாலும் சொல்லி பார்க்கணும். இந்த கள்ளச்சாரா மேட்டரில் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியும் உள்துறை அமைச்சரையும் சந்திக்க போகிறதா சொல்கிறாங்க. அமித்ஷா மீட் பண்ண போகிறாரு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சீனியர்கள் ஒரு கூட்டு ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தெரியாமலே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்னொரு விஷயம், அமமுகவில் பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் மொத்தமாக பாஜகவில் இணைக்க போறான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு, சரத்குமார் இடைஞ்சர்ல சமத்துவ மக்கள் கட்சி அதே டோனில் பார்த்தீங்கன்னா டிடி தினகரனும் பாஜகவில் இணைக்க போகிற மாதிரி ஒரு பேச்சுக்கள் கசிஞ்சிருக்கு. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. 5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையும் முடிஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு என்ன வாய்ப்பு இருக்குது? ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நம்ம தெரியும், அடுத்து உள்ளாட்சி தேர்தலாம் வருது. அவங்க எப்படி வந்து எலெக்ஷனை நிற்க போகிறாங்க, அதுவே அவங்களுக்கு குழப்பமாக தான் இருக்குது. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் கட்சி ஆரம்பிக்கலாம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அதிமுக மீட்பு குழு பேர்லேயே பார்த்தீங்கன்னா கட்சியை பதிவு பண்ணிக்கலான்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. பட் ஓபிஎஸ் இன்னுங்க கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, ஒரு 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்றாங்க. நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிருக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், அமித்ஷா மீட் பண்ணுற போகிறது தான் வந்து பிளான் சொல்கிறாங்க. இந்த கள்ளச்சாராயம் விஷயமா பேச தான் போகிறாருன்னு. பட் அது உண்மை இல்லைன்னு இன்னொரு தரப்பு சொல்கிறாங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் வரப்போகுது. ஸோ அந்த மகாராஷ்டிரா உத்தரகாண்ட் தேர்தல், சட்டமன்ற தேர்தல் தான் அவங்க கவனம் செலுத்திட்டு இருக்காங்க டெல்லி. அதை முடிச்சோன்னா எடப்பாடி பழனிசாமியும் திமுக காலி பண்ணுறது தான் முழு மூச்சாவே இறங்க போகிறதா தகவலியாக இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமி காது போக ஏன்பா இவங்களை பகச்சுட்டா அப்படின்ற மாதிரி ஒரு சமாதானமாக தான் போக போறான்ற மாதிரி இன்னொரு பேச்சுக்களும் அடிபட்டு இருக்கு. அதே மாதிரி சசிகலா சுற்றுப்பயணம் மேற்கொள்ளாத போறதா சொல்றாங்க. இந்த கொடநாடு விஷயத்துல பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் வந்து எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணிடணும்ன்ற மாதிரி மும்முரமாக இறங்கியிருக்காங்க. ஓபிஎஸும் சசிகலாவும் இணையத்துக்கான வாய்ப்பு இருக்கு. சசிகலாவை போய் ஓபிஎஸ் சந்திக்க போறதா தகவல் இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த மாதம் ஆகஸ்ட்லையும் செப்டம்பர்லையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. இதை வைத்து பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய சீனியர்களும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வழக்கில் சிக்கினார்னா அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்த நிமிஷமே. இப்போ எப்படி சசிகலா பார்த்தீங்கன்னா சிறைக்கு போனோன்னா ஓபிஎஸ் எடப்பாடி எல்லாருமே இணைஞ்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்பயும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிளவுன்றது பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் உருவாகுமான்னு கேட்டிங்கன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் உருவாயிட்டே தான் இருக்கும். பட் அது ஒரு கட்டத்துக்கு வந்தோடனே எல்லாருமே ஒன்றிணைஞ்சிருவாங்க. ஜெயலலிதா ஜானகி அணி கூட பார்த்தீங்கன்னா பிளவு இருந்துச்சு. ஆனால் ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்து தன்னை எதிர்த்தவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த முறையை கையாளவே இல்லை. ஸோ அதுக்கு மாறா பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ்ஸே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு, அதிமுகக்காண்டி நான் என்ன தியாகம் வேணா பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிறேன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. சேர்த்துருக்கலாம். பட் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஜெயலலிதாவை எதிர்த்தாங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்க்கிறன்ற பேர்ல வந்து, அதாவது கட்சியை விட்டு போனவங்கள சேர்க்கிறேன்னு சொல்ற பேர்ல அதிமுக தொண்டர்கள்ட்டே வந்து கெட்ட பேர் வாங்குறது தான் பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சியோன்ற மாதிரி கேள்வியே இருக்கு. ஏன் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், திருநாவுக்கரசர் இருந்தார், அதிமுக விட்டு விலகி போனார், ஜெயலலிதா எதிர்த்தாரு, புது கட்சி ஆரம்பிச்சாரு, பாஜக இணைஞ்சாரு, அமைச்சர் ஆனாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருக்காரு. இப்போ காங்கிரஸ்லையும் பெரிய லெவலில் வந்து கண்டுக்கல. இப்போ அதிமுக கூப்பிட்றாங்க, துணை பொதுச்செயலாளர் பத்திரம். ஸோ திருநாவுக்கரசை கூப்பிட்றது முக்கியமான காரணம் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் சமூகத்தை சார்ந்தவங்க. ஸோ திருநாவுக்கரசர் களம் இருக்குன்னா டெல்டா பகுதியும் தென் மாவட்டங்களும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இடத்த வந்து எப்படியாச்சும் இவரை பிடிக்க வச்சு இவர் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த சமுதாய ஓட்டு வாங்கிடலாம்ன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கார். ஓபிஎஸ்க்கு மாற்றா உதயகுமாரை கொண்டு வந்தார், அது நடக்கவே இல்லை. அப்போ திருநாவுக்கரசை கூட்டிட்டு இருந்தால் நடந்துருமா கேட்டிங்கன்னா நடக்காது. உட்கட்சி மோதல் தான் அதிகரிக்கும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே தென் மாவட்டங்களில் செல்லூர் ராஜு பெரிய ஆளா, உதயகுமார் பெரிய ஆளான்ற மாதிரி சண்டைலாம் போயிட்டு இருக்கு. இப்போ புது நபரை களமிறக்கினா மிகப்பெரிய பிரச்சனை அதிமுக வரும் தவிர்த்து அது சுமூகமாக முடியறதுக்கான வாய்ப்பே இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து என்னதான் சொல்லிட்டு இருந்தாலும் பட் வந்து பொதுச்செயலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமாக சொல்கிற அளவுக்கு வந்து அவர் எந்த ஒரு காரியம் பண்ணல. மாவட்ட செயலாக மாற்ற முடியாது. இப்போ வைத்தியலிங்கத்தை இங்கிட்டு கொண்டு வந்துடணும்னா எடப்பாடியால் கொண்டு வர முடியுமா? வைத்தியலிங்கே வந்தாரும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் ஒரு தவிப்பு தான் இருக்கும். ஏன்னா வைத்தியலிங்கம் இருக்கிற இடம் டெல்டா பகுதியில் வந்து எல்லா நிர்வாகிகளும் போட்டார், அந்த அந்த பதவிகளை பார்த்தீங்கன்னா அமர வச்சுட்டாரு. ஸோ அந்த பதவியில் அமர வச்சவங்க கண்டிப்பாக எந்திரிக்க மாட்டாங்க. இப்போ வைத்தியலிங்கம் வந்தாருன்னா பார்த்தீங்கன்னா முக்கியமான மாவட்ட செயலர் பதவியை அவர் தருவாங்க. ஸோ இப்போ மாவட்ட செயலர் அதிருப்தி ஆயிடும், என்னப்பா நம்மளெல்லாம் தூக்கி விட்டுருவாருன்னு சொல்லிட்டு. இப்போ வைத்தியலிங்கம் மாவட்ட செயலர் வந்துட்டாருன்னா அவர் ஆதரவாளருக்கு எல்லா பதவியும் போட்டு கொடுத்துருவாங்க. ஏற்கனவே இருக்க எடப்பாடி அணிய ஆதரவாளர்லாம் அதிருப்தியாகி திருப்பியும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. புதுசாக ஓபிஎஸ் ஆதரவாளர் வந்தாலுமே அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இருக்க நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா மாத்துறதுக்கான வழியே இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா அவர் எடப்பாடி மாத்துறாருன்னா அவரோட பொதுச்செயலாளர் பதவியே காலியாயிரும்ன்ற நிலையில தான் இப்போ வந்து அதிமுகவில் எடப்பாடியோட நிலை இருக்கதா சொல்கிறாங்க. ஒரு நாள் எடப்பாடி பழனிசாமி வெளிநாட்டுக்கு போனாலுமே கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திச்சிருன்றாங்க. அதுக்கு உதாரணமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கைவலி கால் வலின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வெளிநாடு போனால் சரியாயிருன்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வெளிநாடு கூட போகல, அதுக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு தான் போயிருந்தார். வெளிநாடு போனால் நம்ம கட்சியை கைப்பற்றுவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஸோ இந்த பயத்தினாலே பார்த்தீங்கன்னா தூங்காமல் போடலாமா நிறைய வழக்குகள் அவரும் சந்திச்சுட்டு இருக்காரு. கொடநாடு விஷயம், தூத்துக்குடி சம்பவம், ஸோ டெண்டர் முறைகேடுன்னு சொல்லிட்டு. ஸோ ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. ஆனால் கட்சியோட தலைமை போஸ்டிங்கே வர மாதிரி வந்து அந்த அளவுக்கு போக மாட்டார். சசிகலா தலைமையில் பார்த்தீங்கன்னா கட்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ்க்கு அவை தலைவரோ அந்த மாதிரி ஒரு ரீசனபிளாக பார்த்தீங்கன்னா ஒரு பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து ராஜ்யசபாவோ இல்லை வேறு ஏதாச்சும் பதவிகளோ ட்ரை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சசிகலா கொஞ்ச நாள் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த சொத்து குவிப்பு வழக்குனால பார்த்தீங்கன்னா நிற்க முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ தேர்தலில் 2026இல் அந்த பிரச்சனை நீங்கிருச்சுன்னா அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷன் நின்றுவாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆக தான் பார்ப்பாங்க. ஸோ இங்கே ஸ்டேட் பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா சசிகலா பண்ணும்போது கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி இருப்பாரா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா சசிகலாவை பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தை சார்ந்த அதிமுக மாத்திரார் எடப்பாடி பழனிசாமின்ற ஒரு குற்றச்சாட்டு மேஜராக வச்சுட்டாங்க.
ஆனால் இது வச்சதில் பார்த்தீங்கன்னா அது சசிகலாவுக்குமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் சொல்கிறாங்க. ஏன்னா ஓபிஎஸ், டிடி தரங்க சசிகலாமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ இவ்வளவு நாள் கண்ட்ரோல் இருந்தது ஒரு சமூகத்துக்கு கீழே இருந்துச்சான்ற மாதிரி அடுத்த கேள்வி இருக்குது. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் தொடர்ந்து சிக்கல் தான் நீடிச்சிட்டு இருக்கு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்கலன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ பொதுச்செயலாளர் இருந்தாலுமே வந்து எடப்பாடியோட கண்ட்ரோலில் இல்லை. இன்னுமே எடப்பாடி பழனிசாமியை புறநகர் மாவட்ட செயலர் தான். ஏன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வந்த காலகட்டத்தில் தான் எல்லா முன்னாள் அமைச்சரும் வந்திருப்பாங்க. இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி கூட அவங்கெல்லாம் அமைச்சராக இருந்திருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்கப்புறம் அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியை இன்னும் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலராக யாருனாலையும் உணர முடியல. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜீர்ணிக்க முடியல. நம்ம எடப்பாடி தான், நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டார், அப்படி பண்ணாலும் நம்ம பண்ணிடலான்ற அளவுக்கு எடப்பாடியோட பலம் இருக்கதா சொல்கிறாங்க. என்னதான் எடப்பாடி பழனிசாமி இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கற்று கத்துன்னு கத்துனாலுமே பெரிய லெவலில் வந்து அவங்க ஆட்சி காலத்திலும் இது நடந்திருக்குன்னு சொல்கிறதா உண்மைன்றாங்க. இன்னொரு சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க, 2026 ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி வந்து வேகமாக செயல்பட்டாலுமே இது பெரிய லெவலில் பயன் தரான்றாங்க. இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக அவங்களோட தான் கூட்டணி வச்சுருந்தாங்க. பாமக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தாங்க. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் இல்லை இடைத்தேர்தலில். ஆனால் பாமக இருக்குது. பாமக பார்த்தீங்கன்னா பாஜகவோட இணைச்சு தான் பயணிக்கிறாங்க. ஸோ பாமக தான் வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா மோடி படம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை புகைப்படம்லாம் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கேட்கணும்னா எடப்பாடியோட புகைப்படம் வச்சிருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளே இல்லை, ஆளுமே இல்லை. அவங்க அதிமுக ஓட்டெல்லாம் போதும். அந்த அதிமுக ஓட்டு பெறதுக்கு ஜெயலலிதா புகைப்படத்தை தான் பின்னாடி யூஸ் பண்ணியிருந்தாங்க, போர்டுக்கு பின்னாடி. அது பார்த்தாலே அவங்களால நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஜெயலலிதா அவங்களுக்கு பவர்ஃபுல்லான ஒரு வாக்கு வங்கி இருக்குது. ஜெயலலிதா புகைப்படம் போட்டால் போதும். எடப்பாடி பழனிசாமி இப்போ இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் போட்டுக்கலாம். பட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாமக செய்யவே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா அதிமுக இப்போ வந்து தேர்தல் புறக்கணிக்கிறனால அதிமுக தொண்டர்கள்லாம் யாருமே ஓட்டு போடாமல் இருந்துட போகிறது கிடையாது. ஏதாச்சும் ஒரு கட்சிக்கு போடுவாங்க, திமுகக்கோ பாமகக்கோ போடுவாங்க. ஸோ அந்த பாமகவுக்கு அந்த ஓட்டெல்லாம் விழுவணும்னு சொல்கிறக்காண்டி ஜெயலலிதா புகைப்படத்தை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு டிராபேக்னே சொல்லலாம். ஏன்னா தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ நின்று பார்த்துருக்கணும். பட் அதை வந்து எடப்பாடி பழனிசாமி தவற விட்டாரோன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. அதே மாதிரி பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ்எம் இருக்காரு. அது பார்த்தீங்கன்னா மேலும் வலு சேர்க்கும். அதிமுக ஓட்டுகள் பாமகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.